ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல உளுந்தங்களி எப்படி ரொம்ப சுலபமாக செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முறைப்படி செஞ்சீங்க அப்படின்னா உளுந்தங்களி கெட்டி விழாமல் அதே நேரத்தில் ரொம்ப சுலபமாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
உளுந்தங்களி செய்கிறதுக்காக நான் முதல்ல ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அதோட வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். தொலிகள் வந்து ஓரளவுக்கு போகிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப அவ்வளோ தொலியையும் எடுத்துட வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு கிரைண்டரில் போட்டு நான் கெட்டியாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ நான் அரைச்ச மாவை பவுலுக்கு மாற்றிருக்கிறேன். இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். கருப்பட்டி தான் சேர்க்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா கரைஞ்சால் போதும். பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஸ்டவ்வில் அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கிண்டும் போது அடி பிடிக்கும். அதனால் அடிக்கனமாக வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காது. இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு நான் அரைச்ச மாவை இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கருப்பட்டியோட அந்த மாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கெட்டி எதுவும் விழாது, ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். கொஞ்ச நேரத்துக்கு கலந்து விட்டுட்டே இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கலந்தாச்சு, கெட்டிகள் எதுவும் இல்லை. இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம உளுந்த மாவை திரித்து வச்சுட்டு அதை கிண்டுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக கிண்ட முடியுது. இப்போ மாவு வெந்து ஓரளவுக்கு கெட்டியான உடனே நம்ம இதில் நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வேக விடணும். நல்லெண்ணெய், உளுந்து, கருப்பட்டி, வெந்தயம் இது எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் வயதுக்கு வந்த பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை கூட இது செஞ்சு கொடுக்கலாம். நம்ம மாவு அரைக்கும்போது கொஞ்சமாக ஊற வச்சுட்டாலே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கு, கையில் ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இறக்கி வச்சுட்டு இதை நம்ம உருட்டி வச்சிடலாம். ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே உருட்டிடணும். கையில் உருட்டும் போது சூடு தாங்காது. அதுக்காக நான் இந்த மாதிரி கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா உருண்டையாக வந்துடும்.
பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி எடுத்தாச்சு. எண்ணெய் நிறைய சேர்க்குறதுனால தப்பே கிடையாது, நல்லா நிறையவே சேர்த்துக்கலாம். அது மாதிரி இந்த அடி பிடிச்சிருக்கு இல்லையா, இந்த களியை நம்ம வேஸ்ட் பண்ணிடவே வேண்டாம். அது சூடாக இருக்கும்போது அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்திருக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நம்ம பரிமாறும்போது இந்த மாதிரி ஓ நடுவில் குழி பறிச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கொடுக்கலாம். சுவையான உளுந்தங்களி ரெடி ஆகிட்டு. Thanks for வாட்சிங்.